ஸ்ரீ வாராகியின் பன்னெண்டு திருநாமாக்கள். ஓம் பஞ்சம்யை நமஹ, ஓம் தண்டநாதாயை நமஹ, ஓம் சங்கேதாயை நமஹ, ஓம் சமயேஸ்வர்யை நமஹ, ஓம் சமயசங்கேதாயை நமஹ, ஓம் வாராஹ்யை நமஹ, ஓம் போற்றினியை நமஹ, ஓம் சிவாயை நமஹ, ஓம் வார்த்தால்யை நமஹ, ஓம் மகாசேனாயை நமஹ, ஓம் ஆக்ஞாசக்ரேஸ்வர்யை நமஹ, ஓம் அரிக்னியை நமஹ. ஓம் பஞ்சம்யை நமஹ, ஓம் தண்டநாதாயை நமஹ, ஓம் சங்கேதாயை நமஹ, ஓம் சமயேஸ்வர்யை நமஹ, ஓம் சமயசங்கேதாயை நமஹ, ஓம் வாராஹ்யை நமஹ, ஓம் போற்றினியை நமஹ, ஓம் சிவாயை நமஹ, ஓம் வார்த்தால்யை நமஹ, ஓம் மகாசேனாயை நமஹ, ஓம் ஆக்ஞாசக்ரேஸ்வர்யை நமஹ, ஓம் அரிக்னியை நமஹ. ஓம் பஞ்சம்யை நமஹ, ஓம் தண்டநாதாயை நமஹ, ஓம் சங்கேதாயை நமஹ, ஓம் சமயேஸ்வர்யை நமஹ, ஓம் சமயசங்கேதாயை நமஹ, ஓம் வாராஹ்யை நமஹ, ஓம் போற்றினியை நமஹ, ஓம் சிவாயை நமஹ, ஓம் வார்த்தால்யை நமஹ, ஓம் மகாசேனாயை நமஹ, ஓம் ஆக்ஞாசக்ரேஸ்வர்யை நமஹ, ஓம் அரிக்னியை நமஹ. ஸ்ரீ வாராகி சோடச நாமாக்கள். ஓம் ஆதிவாராகியை நமக, ஓம் லகுவாராகியை நமக, ஓம் panchami varahi நமக, ஓம் வாராளி வாராகியை நமக, ஓம் அஸ்வாரூடா வாராகியை நமக, ஓம் சப்னவாராகியை நமக, ஓம் உச்சிஷ்டவாராகியை நமக, ஓம் தூம்ரவாராகியை நமக, ஓம் அஸ்திரவாராகியை நமக, ஓம் திரஸ்கரணவாராகியை நமக, ஓம் நிகிரகவாராகியை நமக, ஓம் கிராதவாராகியை நமக, ஓம் பிருகத்வாராகியை நமக, ஓம் வஸ்யவாராகியை நமக, ஓம் சம்ஹாரவாராகியை நமக, ஓம் மகாவாராகியை நமோ நமக. ஓம் ஆதிவாராகியை நமக, ஓம் லகுவாராகியை நமக, ஓம் panchami varahi நமக, ஓம் வாராளி வாராகியை நமக, ஓம் அஸ்வாரூடா வாராகியை நமக, ஓம் சப்னவாராகியை நமக, ஓம் உச்சிஷ்டவாராகியை நமக, ஓம் தூம்ரவாராகியை நமக, ஓம் அஸ்திரவாராகியை நமக, ஓம் திரஸ்கரணவாராகியை நமக, ஓம் நிகிரகவாராகியை நமக, ஓம் கிராதவாராகியை நமக, ஓம் பிருகத்வாராகியை நமக. ஓம் வஸ்யவாராஹ்யை நமக. ஓம் சம்ஹாரவாராஹ்யை நமக. ஓம் மகாவாராஹ்யை நமோ நமக. ஓம் ஆதிவாராஹ்யை நமக. ஓம் லகுவாராஹ்யை நமக. ஓம் panchami varahi நமக. ஓம் வாராளி வாராஹ்யை நமக. ஓம் அஸ்வாரூடாவாராஹ்யை நமக. ஓம் சப்னவாராஹ்யை நமக. ஓம் உச்சிஷ்டவாராஹ்யை நமக. ஓம் தூம்ரவாராஹ்யை நமக. ஓம் அஸ்திரவாராஹ்யை நமக. ஓம் திரஸ்கரணவாராஹ்யை நமக. ஓம் நிகிரகவாராஹ்யை நமக. ஓம் கிராதவாராஹ்யை நமக. ஓம் பிருஹத்வாராஹ்யை நமக. ஓம் வஸ்யவாராஹ்யை நமக. ஓம் சம்ஹாரவாராஹ்யை நமக. ஓம் மகாவாராஹ்யை நமோ நமக. ஸ்ரீ varahi mala mantram. ஓம் நமோ பகவதி வாராகி ஐம் மகா panchami தசபுஜாயை க்ளௌம் அஷ்டபுஜ காலராத்திரி ஐம் கஷ்டகால விநாசாய ஸ்ரீம் மிருத்யும் ஹனஹன வம் யமயம மதமத ரம் காலான் சம்ஹர சம்ஹர ஹிம் சர்வகிரகான் சூர்ணாய சூர்ணாய சம் நாகான் மூடய மூடய கம் ருத்ரரூபிணி புவனேஸ்வரி வராகமுகி யம் சர்வ விஷானி சம்ஹர சம்ஹர ஐம் சர்வ தாரித்ரியம் மோசய மோசய க்ளௌம் சர்வ விக்னான் சிந்தி சிந்தி ஐம் சர்வ சங்கடம் நிவாரய நிவாரய ஸ்ரீம் சர்வஜுராணி ஸ்போடய ஸ்போடய வம் சர்வசத்ருன் உச்சாடய உச்சாடய ரம் சர்வஜன கதிமதி குரோத ஜிக்வா ஸ்தம்பய ஸ்தம்பய கிம் சர்வதோஷான் பந்தய பந்தய தம் சர்வ ருண நிக்ரந்தய நிக்ரந்தய கம் சர்வகாரியாணி சாதய சாதய யம் ப்ளூம் சம் மோகனாய பௌஷட் மம வசீகரணம் குரு குரு மம வசீ குரு வசீ குரு வஷட் ஆகர்ஷய ஆகர்ஷய ஹும் வித்வேஷய வித்வேஷய ரோம் உச்சாடய உச்சாடய டகடக ஸ்தம்பய ஸ்தம்பய ஸ்வாஹா பேதனாய பேதனாய நமக ஸ்தம்பன்னாய ஸ்தம்பன்னாய ரம் ரம் மாரணாய மாரணாய பரமந்திர யந்திர பரதந்திரான் சிந்தி சிந்தி ஐம் கிரகான் நிவாரய நிவாரய ஹம் வியாதின் நாசே நாசே தக தக அபஸ்மார கிரகான் நிவாரய நிவாரய மர்தய மர்தய அபிச்சார கிரகான் நிவாரய நிவாரய துக்கம் ஹனகன பூர்வ திசம் பந்தய பந்தய வார்த்தாலி மாம் ரட்ச ரட்ச தட்சிண திசம் பந்தய பந்தய ஸ்வப்ன வாராகி மாம் ரட்ச ரட்ச பச்சிம திசம் பந்தய பந்தய லகுவாராகி மாம் ரட்ச ரட்ச பாதாள திசம் பந்தய பந்தய கிராதவாராகி மாம் ரட்ச ரட்ச ஐம் சர்வராஜ்ய வசீகரணாய க்ளௌம் சர்வ ஜன சர்வ ஸ்ரீ புருஷ ஆகர்ஷணாய ஐம் சர்வகாரியாணி சாதய சாதய ஐம் சர்வானந்த வர்தனாய க்ளௌம் சர்வ வித்யா பிரகாசாய ஐம் சர்வகாம பிரதாய ஓம் மோட்ச பிரதாய ஐம் வாக் பிரதாய ஸ்ரீ மகாசம்பத் பிரதாய க்ளீம் சர்வலோக வசீகரணாய க்ளௌம் சொர்க்கபல மோட்சபல ராஜத்வார உச்சிஷ்டவாராகி ரட்ச ரட்ச ஸ்மசான அஸ்வாரூடவாராகி ரட்ச ரட்ச வாத விவாத திரஸ்காரண வாராகி ரட்ச ரட்ச சத்ரு சங்கட நிகிரக வாராகி ரட்ச ரட்ச பூத அக்னி சோர மத்தியஸ்தே மகாவாராகி ரட்ச ரட்ச சர்வவாராகி மாம் ரட்ச ரட்ச மகாவராகமக ஸ்வரூபாய மகாவாராகிய ஸ்வாஹா. ஐம் க்ளௌம் ஐம் வராகமுகே ஊபட் ஸ்வாஹா. கஷ்ட நிவாரண சத்ரு சங்கட நிவாரண varahi mantram வார்த்தால்யை நமோ வாராஹ்யை வராகமுக்கியை அஷ்டபுஜாயை சதுர்ஹஸ்தாயை உன்மத்த பைரவாங்கஸ்தாயை பலிமாம்ச மகாபிரியாயை ஷட்சக்கரபேதனகாரிணி நீலவஸ்திரதாயினி நீலபர்வதவாசினி விஷ்ணுரூபிணி பத்மராகஸ்வரூபிணி சத்ருணாம் வாக்ஸ்தம்பனகாரிணி கடிஸ்தம்பனகாரிணி மதிஸ்தம்பனகாரிணி சாட்சி ஸ்தம்பனகாரிணி மூகஸ்தம்பினி மதிஸ்தம்பினி ஜிக்வாஸ்தம்பினி துஷ்டானாம் நிகிரககாரிணி சர்வசத்ருஷயகாரிணி சத்ருசாதனகாரிணி சத்ருவித்வேஷணகாரிணி சத்ருநாசினி கதாதாரிணி அசிதாரிணி சக்திதாரிணி இஷுதாரிணி சூலதாரிணி சக்கரதாரிணி திஷ்டிதாரிணி பாபநாசினி தோஷநாசினி ரிபுநாசினி வியாதிநாசினி காலரூபிணி காஷ்டாரூபிணி க்ஷமாரூபிணி பக்ஷரூபிணி அகோரரூபிணி திஷ்டிரூபிணி சுவாசரூபிணி தாரித்ரியநாசினி மந்திராத்மிகா யந்திரரூப தந்திரரூப ஆக்ஞாசக்ரேஸ்வரி சித்திதாயினி சௌபாகியகாரிணி ஸ்வப்னவாராகி மகாவாராகியை நமோ நமஹ.